நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகி அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிட்டு போய் டெல்லியில பக்கத்திலே உட்கார வைப்பார் ஆனா இங்கே வந்து சுயலாபத்திற்காக சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு மக்கள் என்ன பாடம் போட்டுனாங்க பல இடத்துல டெபாசிட் இலக்கு வச்சாங்க

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற அற்புதமான கட்சியை கண் முன்னால் சில தலைவர்கள் தங்களுடைய சுயலாபத்திற்காக அழித்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்துல எல்லா மக்களும் அதை பார்க்கிறாங்க எல்லா மக்களும் பார்க்கறாங்க தங்களுடைய சுயலாபத்திற்காக அதிகார வெறிக்காக கூட இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்தை பத்திரிகையில பேச வச்சு பேச வச்சு எப்படியாச்சும் அதிமுக கட்சியை காப்பாத்திரலாம்னு பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் முன்னால் இந்த மூன்று நான்கு தலைவர்களுடைய சுயலாபத்திற்காக அவர்கள் சுயலாபத்திற்காக செய்யக்கூடிய அரசியல் காரணமாக அது அழிந்து கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்து காரணம் தொண்டர்கள் எல்லாம் மாற்றுக் கட்சியை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து விட்டார் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பெருமளவில் வர ஆரம்பிச்சுட்டாங்க அதனுடைய தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை நாம் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இது முதல் விஷயம் இரண்டாவது நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கை துரோகி அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிட்டு போய் டெல்லியில பக்கத்திலேயே உட்கார வைப்பார் ஆனா இங்கே வந்து சுயலாபத்திற்காக சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு மக்கள் என்ன பாடம் போட்டுனாங்க பல இடத்துல டெபாசிட் இலக்கு வச்சாங்க தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய ஒரு கட்சி ஒரு நம்பர் டூ கட்சி நம்பர் ஒன் கட்சியாக ஆளும் கட்சி எத்தனை இடத்துல டெபாசிட் இழந்திருக்கு என்பதற்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக இன்னைக்கு அதிமுக அத்தனை இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கு காரணம் அதிமுக கட்சி நன்றாக இருந்தாலும் கூட தலைவர்கள் சரியில்லை என்பதற்கு என்கின்ற காரணத்திற்கு மக்கள் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு நூத்தி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு எப்ப நிறைவேற்ற போறாரு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி தமிழக மக்களுக்கு கொடுத்தார் எப்போ நிறைவேற்ற போறாரு கோயம்புத்தூருக்கு நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதியை நாங்கள் நிறைவேத்துறோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக மக்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்துருக்காரு எப்போ நிறைவேற்றுவார் எம்பி இல்லாம எங்க போய் நிறைவேற்றுவார் எந்த ஊரில் போய் பேசுவார் அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதற்கு முன்பு சிந்திச்சு பேசுகிறோம் இதே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு நூற்றி முப்பத்தி நான்கு வாக்குறுதி அவர் கொடுக்கலையா என்னைக்கே அதிமுக பதிமூணாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி கோயம்புத்தூர்ல டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கி தான் டெபாசிட்டே போயிருக்கும் பதினேழு சதவீதம் வாங்கி தப்பிச்சுக்கிட்டாங்க இன்னைக்கு வீரவசனம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கிட்ட வீரவசனம் பேசிட்டு இருக்கார் வெறும் டெபாசிட் வாங்கின கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி குறை சொல்றாங்க நீ கோயம்புத்தூர் உங்க கோட்டை தானே பத்துக்கு ஒன்பது எம்எல்ஏ உங்களுக்கு தானே ஆறுக்கு ஆறு மாநகரத்தில் எம்எல்ஏ உங்களுக்கு தானே எதுக்கு பதினேழு சதவீதம் போனீங்க உங்களை விட இரண்டு மடங்கு முப்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேல பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஓட்டு வாங்கியிருக்கு இவர் டெபாசிட் ஜஸ்ட் வாங்கினது பெருசு இல்லையாமா பதினேழு சதவீத ஓட்டு வாங்கினது பெருசு இல்லையாமா ஆறு எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டு மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர்ல டெபாசிட் இழந்திருக்காங்க சிங்காநல்லூர் டெபாசிட் போச்சு அவருடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய சொந்த தொகுதி டெபாசிட் போச்சு ஆறுல மூன்றுல டெபாசிட் காலி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு அறிவுரை சொல்றார் இந்த கட்சி எப்படி வழிநடத்த வேண்டுமா நான் எப்படி மாநில தலைவராக இருக்கணுமா பாரதிய ஜனதா கட்சி நான் எப்படி வளர்த்தணுமா அதனால அவங்க கட்சி கண் முன்னாடி கரைஞ்சுக்கிட்டு இருக்கு கரையானை போல அவரு கட்சி கோயம்புத்தூர்ல டெபாசிட் ஜஸ்ட் வாங்கி இருக்கிறாங்க மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர்ல டெபாசிட் போயிருக்கு தமிழகத்துல இத்தனை இடத்துல மூன்றாவது நான்காவது வந்து இருக்கிறாங்க டெபாசிட் அளந்திருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்து அவர் முகத்தை நல்லா பாத்துக்கணும் நல்லா பாத்துக்கிட்டா கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அதிமுகவுடைய பொதுச் எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு செஞ்சு எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம் இன்னொன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய சரித்திரம் எல்லாத்துக்கும் தெரியும் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி அவர் தவறாக பேசியதற்கு நான் பதிலடி கொடுத்தாக வேண்டும் இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் எங்கள் கட்சி அகில இந்திய அளவில் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கும் மூன்றாவது முறையாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க எத்தனை தோல்வி ரெண்டாயிரத்தி தோல்வி ரெண்டாயிரத்தி தோல்வி ஈரோட்டை சொந்த கோட்டை சொந்த ஊருன்னு சொல்லி நின்னாரு ஈரோட்டில் நான் தான் நிக்கணும்னாரு ஏன் ஓபிஎஸ் நிக்க சொன்னார் என்ன சொன்னாரு அண்ணாமலைக்கு ஈரோட்டை பத்தி சில காரணம் தெரியும் உண்மையை நான் சொல்றேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி மூலமா என்கிட்ட என்ன சொன்னார் இன்னைக்கு ஒரு ஈரோடு பை எலெக்ஷனை பத்தி பேசியிருக்காரு அண்ணாமலைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் தெரியும் அதை தெரிஞ்சு ஒரு பை சொல்றாரு சீக்ரெட் என்ன தொலைபேசியில் என்கிட்ட சொன்னாரு இது என்னுடைய சொந்த ஊரு என்னுடைய கோட்டை நான் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிக்க போறேன் அதனால நான் மட்டும் நிக்கணும் கொஞ்சம் ஓபிஎஸ் அண்ணங்கிட்ட எல்லாம் அறிவுறுத்துங்க நான் மட்டும் நிற்பதற்கு நீங்க ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு அவர் சொல்லலையா இல்லையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் அவர் சொன்னார்ல ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் அண்ணாமலை தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுறத நான் கண்டிக்கிறேன்னு சொல்ற சீக்கிரட் நான் சொல்றேன் சொந்த ஊரு என் சொந்த ஊரு அம்மாவுனுடைய ஊரு இந்த ஊர்ல நான் பிறந்தேன் அப்படின்னு ஈரோடு பை எலெக்ஷன் என்ன அதற்காக கண்ணியமாக கம்பீரமாக ஓபிஎஸ் பி என்ன ஒரு வார்த்தை கூட பேசாம இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாக ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக ஒதுங்கி நின்றார் அவருக்கு என்ன மரியாதை நீங்க என்ன மரியாதை கொடுத்தீங்க இப்படி சொல்லித்தான ஈரோடு பை எத்தனை வாக்கு வித்தியாசத்துல தோத்தீங்க எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோத்துட்டு இன்னைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் தெரிஞ்சும் சரித்திரத்தை திருத்தி பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதை நான் கண்டிக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் அதே நேரத்தில் விக்ரவாண்டி இடைத்தேர்தல புறக்கணிக்க சொன்ன காரணம் என்ன தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லை அதனால புறக்கணிக்கணும்னு சொன்னாரா இன்னைக்கு என்ன சொன்னாரு ஈரோடு பை எலெக்ஷன்ல கொள்ளுபடிகள் நடந்துச்சு அது விக்கிரவாண்டியில் நடக்கும் அதனால புறக்கணிக்கணும்னு இன்னைக்கு ஒரு பொய் சொல்றாரு சரி இதே எலெக்ஷன் கமிஷன் இதே மாநில தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போதா அதையும் புறக்கணிப்பாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகின்ற லாஜிக் படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு விக்கிரவாண்டி எலெக்ஷன் புறக்கணிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கும் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்து விட்டு ஒதுங்கி இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியை திரும்ப நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வைக்கிறேன் நீங்கள் சொன்ன காரணம் வேறு விக்கிரவாண்டி புறக்கணிக்கிறதுக்கு சட்டம் இன்னைக்கு என்ன சொல்றீங்க ஈரோடு பை எலெக்ஷன்ல குளறுபடி நடந்துச்சு அதனால விக்கிரவாண்டி நான் புறக்கணிக்கிறேன் புது புது காரணங்களை தினமும் கூட கண்டுபிடித்து கண்டுபிடித்து சொல்லக்கூடிய ஒரு வித்தகராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறியிருக்கின்றார்கள தவிர தமிழக மக்களுக்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடுகள் இல்லை என்பதை தமிழக மக்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவர் சொன்னதுக்கு பதிலடி நான் எதுவும் சொல்லி அவரு தானே சொன்னார் என் கட்சியை எப்படி நடத்த வேண்டும் எனக்கு அறிவுரை சொன்னார் கோயம்புத்தூர்ல அவர் கட்சி எப்படி நடத்தணும் நான் அறிவுரை சொல்றேன் டெபாசிட் ஜஸ்ட் வாங்கிருக்கிறாங்க டெபாசிட்டே போயிருக்கும் கோயம்புத்தூர்ல மூன்று தொகுதியில டெபாசிட் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இவரு நூத்தி முப்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்திருக்காரு எப்ப நிறைவேற்ற போறாரு கோயம்புத்தூருக்கும் தமிழகத்திற்கும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும் இருபத்தி சொன்ன முப்பத்தி நாலு வாக்கு நிறைவேற்ற அதை தாண்டி கட்சி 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 பாரதிய பாரதிய ஜனதா ஜனதா எப்படி இருக்கணும் அப்படின்னு அவருடைய கனவு உங்களுக்கு அடிமையாக இருப்பதற்காக இந்த கட்சி இல்லை தமிழக மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு அதனால் உங்களை அங்கீகாரம் செய்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்ன சொன்னீங்க அதான் நீங்கள் கொடுத்த பரிசு அதனால் இவர்கள் எங்களுக்கு நம்பிக்கையை பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எனக்கும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை காரணம் அவருக்கு அந்த அருகதை இல்லை நம்பிக்கை துரோகத்தை அவர் சொன்னது நான் சொல்றேன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைச்சிருக்கார் காரணம் சொல்றாரு காரணம் யார் இவரா நானா இவரா நானா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆட்சியில் இருந்தார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர் அதனால பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும் ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப என்ன சொல்லி பை எலெக்ஷன் இன்னைக்கு சொல்றாரு சரித்திரத்தை மாற்றி நான் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை ஆனால் அவர் சொன்னதுக்காக நான் பேச வேண்டிய கட்டம் ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் உண்மை தெரிந்தும் அண்ணாமலை சரித்திரத்தை மாத்தி பேசுறதுனால நான் கண்டிக்கிறேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு தொலைபேசியில் நீங்க என்ன சொன்னீங்க எங்க சொந்த ஊரு நாங்க தான் நிக்கணும் எல்லா சீட்டும் ஜெயிச்சிருவோம் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருவோம் சொன்னாரில்ல சொல்லித்தான் நீங்க நின்னீங்க எத்தனை எத்தனாயிரம் ஓட்டுல தோத்தீங்க அறுபதாயிரம் வாக்குக்கு மேல நீங்க தோக்கலையா ஓபிஎஸ் அன்னை கண்ணியமாக நாகரிகமாக நீங்க சொன்னதுக்காக இந்த கட்சி வாக்குகள்லாம் ஒரே இடத்துக்கு வர வரவேண்டும் இரண்டு மூன்றாக பிரியக்கூடாது என்பதற்காக ஓபிஎஸ் அன்னைக்கு ஒதுங்கி நின்னாரல இன்னைக்கு சரித்திரத்தை மாத்தி பேசுறது நானா சரித்திரத்தை மாத்தி பேசுறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அண்ணா அதாவது ஒரு சேர் போட்டு தலைவன் ஒருத்தர் உட்காந்துக்கலாம் சுத்தி தொண்டர்கள் இருக்கணும் இன்னைக்கு தொண்டர்கள் எங்கண்ணா இருக்காங்க தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்க சென்னையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம்னு கூட்டம் போடுறாங்க எத்தனை பேர் வர்றாங்க எண்ணி பாருங்க எத்தனை பேர் வர்றாங்க எதனா பழைய அதிமுகவா அம்மா அவர்கள் இருந்த அதிமுகவா புரட்சி தலைவர் இருந்த அதிமுக எத்தனை பேர் வர்றாங்க இத்தனை அமைச்சர்கள் இத்தனை தலைவர்கள் இத்தனை மாவட்டம் இத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு வராங்க அதனால் தொண்டர்கள் கரைய ஆரம்பித்து எல்லாம் வேற வேற பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க தேசியத்தின் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க எப்படி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவர்களை தொண்டர்கள் பார்த்தாங்களோ இன்னைக்கு அதே மாதிரி நரேந்திர மோடி ஐயாவை பார்க்கலாம் எல்லோரும் வர ஆரம்பிச்சுட்டாங்க நீங்கள் தனியாக சேர் போட்டுக்கிட்டு கூட நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு ப்ரெஸ் மீட்டாக கொடுக்கலாம் ஆனா கேட்பதற்கு கட்சியில் யாரும் இல்லை என்கின்ற உண்மை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எப்ப புரியும் தெரியல